மாணவர்களே, இன்று எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு நாம் புவியியல் பாடப்பகுதியில் பாடம் ஒன்று பாறை மற்றும் மண் இந்த பாடத்திற்கு நாம் ஒன் மார்க் டூ மார்க் குறிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஒன்று, கீழ்கண்டவற்றுள் எது பாறை கோளம் என அழைக்கப்படுகிறது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ நிலக்கோளம். இரண்டு, உலக மண் நாளாக கடைபிடிக்கப்படும் நாள்? ஆப்ஷன் இ டிசம்பர் ஐந்து. மூன்று, உயிரின படிமங்கள் டேஷ் பாறைகளில் காணப்படுகின்றன. ஆப்ஷன் ஆ படிவு பாறைகள். நான்கு, மண்ணின் மேல் நிலை அடுக்கு. ஆப்ஷன் ஆ கரிம மண் அடுக்கு. அடுத்தது ஐந்து, பருத்தி வளர ஏற்ற மண். ஆப்ஷன் ஆ கரிசல் மண். ஆறு, மண்ணின் முக்கிய கூறு. ஆப்ஷன் ஆ கனிமங்கள். ஏழு, கீழ்கண்டவற்றில் எவ்வகை மண் பரவலாகவும் அதிக வளமுள்ளதாகவும் உள்ளது? ஆப்ஷன் ஆ வண்டல் மண். அடுத்ததாக கோடிட்ட இடங்களை நிரப்புக. பாறைகளை பற்ற அறிவியல் சார்ந்த படிப்பு பாறையியல். இரண்டு, டேஸ் மண் திணைப்பயிர்கள் விளைவிப்பதற்கு ஏற்றதாகும். செம்மண். மூன்று, புவியின் தோல் என்று டேஸ் அழைக்கப்படுகிறது. மண். நான்கு, உருமாறிய பாறைகளின் ஒரு வகையான டேஸ் பாறை தாஜ்மஹால் கட்ட பயன்படுத்தப்பட்டது. ஆன்சர் வெள்ளை பளிங்கு. அடுத்ததாக ஐந்து, டேஸ் பாறை முதன்மை பாறை என்று அழைக்கப்படுகிறது. தீப்பாறை. அடுத்து சரியாக தவறாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு சரி, அடுத்தது தவறு, அடுத்தது சரி, அடுத்தது சரி, அடுத்தது தவறு குறிச்சிக்கோங்க. அடுத்தது பொறுத்துக. கிரானைட் வந்து அடியாழ பாறைகள், மண் அடுக்கு அடிப்பாறை, பாரன் தீவு, செயல்படும் எரிமலை, மண்வள பாதுகாப்பு, பட்டை பயிரிடல் வேளாண்மை. அதுக்கு வந்து நீங்கள் இப்படி குறிச்சிட்டு அந்த ஆப்ஷன் வந்து சரியானது எதுன்னா ஆப்ஷன் ஆ, இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இதுக்கு இந்த இதுக்கு வந்து சரியானது வந்து ஆப்ஷன் ஆ, இதை குறிச்சிக்கோங்க. அடுத்ததாக இது கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளை ஆராய்ந்து தவறான விடையை தேர்வு செய்வோம். தவறான விடை ஆப்ஷன் இ. அடுத்து இதுக்கு பார்த்தீங்கன்னா மண் மண்ணரிப்பு மண் வளத்தை குறைக்கிறது. அடுத்து இயக்க உருமாற்றம் அதிக வெப்பத்தினால் உருவாகிறது. மண் ஒரு புதுப்பிக்கக்கூடிய வளம். இலைமக்குகள் மேல்மட்ட மண்ணின் ஒரு பகுதியாகும். இதில் பார்த்தீங்கன்னா தவறான கூற்று எதுன்னா இதில் ஆப்ஷன் ஆ. அடுத்ததாக டூ மார்க் பார்க்கலாம் வாங்க. தீப்பாறைகள் எவ்வாறு உருவாகின்றன? ஆப்ஷ இந்த பக்க எண் நூறு.
இங்கே பாருங்கள், தீப்பாறைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு கொடுத்துருக்கு. அதுலேயே இதிலிருந்து இது வரைக்கும் உருவானவை அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. அடுத்ததாக பாறைகளின் கூட்டமைப்பு பற்றி விவரி, அதுவும் நூறாவது பக்கத்துலேயே இருக்குது. இதை பாருங்கள், இங்கே புவியின் மேற்பரப்பில் அதில் ஆரம்பித்து உருவாகலாம் அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. இது ரெண்டாவது கேள்விக்குரிய பதில். அடுத்தது மூன்றாவது பார்த்திங்கன்னா பாறைகள் வரையறு, தொண்ணூற்றி ஒன்பதாவது பக்கம் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பாறைகள் ஒரு தரை போட்டிருக்கு இல்லைங்களா, அதில் ஆரம்பித்து பாறைகள் அதுலேருந்து உருவானவையாகும் அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. அது மூன்றாவது கேள்விக்குரிய பதில். அடுத்து நான்கு, மண்ணின் வகைகளை கூறுக, நூற்றி ஐந்தாவது பக்கம். இங்கே பாருங்கள், நூற்றி ஐந்தாவது பக்கம் மண் வகைகள் ஆறு கொடுத்துருக்கு, இதை குறிச்சிக்கோங்க. அடுத்தது ஐந்து, மண்வள பாதுகாப்பு என்றால் என்ன, நூற்றி ஏழாவது பக்கம் இருக்குது. இங்கே பாருங்கள், மண்வள பாதுகாப்புன்னு தலைப்பு போட்டிருக்கேன், அதில் இதுலேருந்து இது வரைக்கும் மட்டும் குறிச்சிக்கோங்க, போதும். Thank you student.